திரு ஆடிப்பூரம் இன்னைக்கு பூரத்தன்னைக்கு இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆச்சு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு, அதனால் போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். இந்த திருவாடிப்பூரத்தால் என்ன நன்மை, ஆண்டாளை வழிபடுவதால் என்ன நன்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பெண்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. இந்த கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் என்னென்னா ஆண்டாள் வழிபாடு தான். ஆண்டாளை வழிபட்டால் கல்யாணம் சீக்கிரம் நடக்கும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போது திரு ஆடிப்பூரம் அப்படிங்கிறது என்னன்னா ஆண்டாள் பிறந்த தினம் தான் அது. அன்றைய தினம் பொதுவாக நீங்கள் ஆடி மாதம் எந்த கோயில் போனாலும் வளையல்களால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. வளையலை எல்லா பெண்களுக்கும் கொடுப்பாங்க. அதில் வைஷ்ணவ கோயில்களில் கண்டிப்பாக இருக்கும் ஆண்டாளுக்கான சிறப்பு அலங்காரங்கள், அபிஷேகங்கள், ஆராதனைகள், வளையல்கள், இதெல்லாமே பார்க்கலாம். எல்லா கோயில்லையும் இருக்கும். இந்த வளையல் கூட ஒரு பரிகாரங்க. வளையல் கூட ஒரு பரிகாரம். இந்த மாதிரி அலங்காரமாக வளையல்களை பார்ப்பது குடும்பத்தில் ஐஸ்வர்யம் சேரும், குடும்பத்தில் நன்மை நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், நிறைய செல்வம் சேரும். ஜாதகத்தில் சனி சூரியன் இணைவு பெற்ற பெண்கள் இந்த கண்ணாடி வளையலை அதிகமாக போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு விதத்தில் நன்மை. கண்ணாடி வளையல்களை ஜாதகத்தில் சூரியன் சனி இணைவு பெற்றவர்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. நீங்கள் இந்த திருவாடிப்பூரத்தப்போ கோயில்கள் போனீங்கன்னா ஆண்டாள் கோயில்களில் எந்த அம்மன் கோயில் போனாலும், எல்லா கோயில்லையும் இன்னும் சொல்ல போனால் அம்மன் கோயில் இல்லை, எந்த கோயில் போனாலும் வளையல் கொடுப்பாங்க. இந்த வளையல்களை பெண்கள் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. எந்த பெண்களும் உபயோகம் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். அதாவது பிளாஸ்டிக் வளையலை தவிர்த்துட்டு கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுறது ஒரு வித ஐஸ்வர்யம், குடும்பத்தில் நல்லது நடக்கும். அதில் சூரியன் சனி இணைவு பெற்றவர்களுக்கு அதிக நன்மை பெறும். இது ஒரு சிறந்த பரிகாரம். இது போன்ற இனிமேல் நிறைய வீடியோ வரப்போகுது. அனைவரும் இதை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து நீங்களும் பயனடையுங்க.